அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை இந்த Thelivom சேனல் வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த உச்சபட்ச மூன்றாம் நிலை குடிநோயாளிகளுடைய உடல் ரீதியான பாதிப்புகள் ஏராளம், சொல்லிக்கொண்டே போகலாம். இன்று குறிப்பாக நாம் பார்ப்பது மது பல வகைப்படும், நமக்கு தெரியும். ஒவ்வொரு மதுவிற்கும் ஒரு வாசனை உண்டு. அந்த வாசனையோடு குடிக்கிறார்கள். எடுத்தற்பாடு குடித்த பிறகு அந்த கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த குடித்த நபருடைய வாயிலிருந்து வாடை வரும், அவருடைய சுவாசத்திலிருந்து வீசும், அவருடைய உடல் வேர்வையிலிருந்தும் நாற்றம் அடிக்கும். அந்த உள்ள போற கெமிக்கல் என்ன பண்ணுது, உடலோடு சேர்ந்து அந்த உடற்பயிற்சியோடு அந்த பயிற்சியோடு சேர்ந்து மாற்றங்களை உருவாக்கி, ரசாயன மாற்றங்களை உருவாக்கி அது வெளியேறும் பொழுது அது போகின்ற யூரின் ஸ்மெல் அடிக்கும், டாய்லெட் ஸ்மெல் அடிக்கும், அப்புறம் அந்த வாய் திறந்தாவே குமட்டும், மூச்சு காற்று வீசும், வியர்வை வீசும். நினைச்சு பாருங்க, இப்படி இருக்கிற ஒரு குடி நோயாளிகிட்ட அந்த குடும்பத்தில் இருக்கிற எவ்வளவு சித்திரப்படுவார்கள், அவஸ்தைப்படுவார்கள். குறிப்பாக அவருடைய மனைவி ரொம்ப ரொம்ப கொடூரமா இருப்பாங்க, கிட்ட நெருங்க முடியாது. குடிக்கிற நபருக்கு மனைவியோடு கூட இருக்க வேண்டிய அந்த ஆசை இருக்கும். ஆனால் மனைவிக்கு அந்த சுமல் தாங்க முடியாது, பெரிய ஓத்திரமா இருக்கும். இந்த குடி நோயாளிகளுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பிரச்சனை இருக்கு, மருத்துவ பின்னணி கொண்ட ஒரு பிரச்சனை. ஒன்று மலட்டுத்தன்மை. உடலில் இருக்கிற இயற்கையான சக்திகளை எல்லாம் இந்த சாராயம் அல்லது மது போன்ற அந்த வகைகள் அழித்து விடும். அப்ப மலட்டுத்தன்மை. ரெண்டாவது என்னன்னு கேட்டா உடலை பலவீனமாக்கும். அப்ப அவர்களால் இயல்பாக இருக்க முடியாது. ஒரு குடும்பத்துல அந்த கணவனால் அந்த மனைவிக்கு தரக்கூடிய இன்பத்தை தர முடியாது. இதை என்ன சொல்லுவான்னு கேட்டா டெலியூஷன் ஆஃப் இன்ஃபிடலிட்டி என்று சொல்வார்கள். அப்படின்னா இல்லாத ஒன்றை இருப்பது போல நினைத்துக் கொள்வது, நடக்காத ஒன்றை நடந்தது போல நினைத்துக் கொள்வது. அப்ப என்ன ஆகும் நினைச்சு பாருங்க, சந்தேகம் வரும்.
குடும்பத்துல ஒரே அடிதடையா இருக்கும், ரகளையா இருக்கும், குடும்பம் நிம்மதி இழந்து போயிடும். என்றால் கணவனுக்காக வாழ்ந்து வருகின்ற ஒரு மனைவியை பார்த்து ஒரு கணவன் சந்தேகப்படுகிற பொழுது அவரால் தாங்கிக் கொள்ள முடியாது. இது பெரிய பிரச்சனை. இன்றைக்கு குடிக்கின்ற 99 அந்த குடி நோயாளிகளுடைய வீட்டுல இந்த பிரச்சனை மேலோங்கி இருக்கிறது. பெரிய அவஸ்தையா இருக்கும், வெளியே சொல்ல முடியாது. ஆனா நாளும் நாள் படுகிற அந்த துன்பங்களும் அவஸ்தைகளும் வெறுப்பை உருவாக்கும். மனைவியால் கணவனோடு சந்தோஷமாக வாழ முடியாது. அப்ப என்ன பண்றாங்க? இந்த நிலையில் தானது அந்த பிரிந்து வாழக்கூடிய, விவாகரத்து கோரக்கூடிய வன்முறைகள், கொலை, கொள்ளை என்ற பிரச்சனைகள் ஆரம்பமாகிறது. அன்றாட செய்தித்தாள் பார்க்கலாம், மனைவி மீது சந்தேகம், கொலை, வன்முறை என்று. இதெல்லாம் காரணம் என்ன? பின்னணி என்பது அந்த குடிக்கின்ற நோயாளி தன்னுடைய உடல் பலத்தை இழந்து விட்டதுனால இயல்பாக நல்ல கணவராக அவரால் செயல்பட முடியல. ஆனால் தன்னுடைய பலவீனத்தை மறைப்பதற்காக, நல்லா புரிஞ்சுங்க, இதான் புரிஞ்சுக்கணும். தன்னுடைய பலவீனத்தை மறைப்பதற்காக அவர் என்ன பண்றாரு? மனைவி மீது குற்றம் சுமத்துகிறார். நீ சரியில்லை, மனைவி மீது சந்தேகப்படுவது, நீ யார்கிட்ட பேசுற, நீ எங்கே போற, கடைக்கு போய் லேட்டா வர அப்படின்னு அடுக்கிக் கொண்டே செல்வது. ரெண்டாவது, அந்த குடி நோயாளிக்கு என்ன ஆகுன்னு கேட்டா குற்ற உணர்வு ஏற்படும், தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். என்னால முடியல, அந்த இயலாமை இல்லை, அப்ப நான் தோத்து போயிட்டேன், அப்ப என்னுடைய மனைவி எங்கே போறா அப்படின்னு சந்தேகம் இன்னும் வலுத்து கொண்டே செல்லும். குடும்பத்துல பிரச்சனைகள் நீண்டு கொண்டே செல்லும். பிரியமானவர்களே, இந்த நிலையில் கூட நமக்கு விடுதலை உண்டு, விடுதலை கண்டிப்பாக உண்டு. எவ்வளவுதான் அந்த குடிநோயாளி பலவீனமாக இருந்தாலும் என்னது அப்படி சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஆனால் மனைவி நம்பிக்கை இழக்காமல் எப்படியாவது கணவனை காப்பாற்றணும் அப்படின்னு போராடுறாங்க இறுதி வரைக்கும். கண்டிப்பாக இந்த நிலையில் கூட ஒரு குடிநோயாளி காப்பாற்றலாம். என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல அறிவியல் சார்ந்த ஆலோசனைகளை வழங்கி அவரை காப்பாற்றலாம், உதவலாம். நாங்கள் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறோம். இன்றும் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த குடிநோயாளிகள் ஏன் வந்துட்டு இயலாமல் இருக்கிறாங்க, ஏன் அந்த குற்ற உணர்வு ஏற்படுது அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்கள் சொல்லுவாங்க, பொதுவாக சொல்லுவாங்க, ஆல்கஹால் என்பது ஆசையை உருவாக்கும், ஆனால் செயல்படுத்த விடாது. இது இங்கிலீஷ் எப்படி சொல்லுவான்னு கேட்டா, it provokes desire but takes away the performance.
அப்படின்னு ஆகுது, அவர் தோற்று போய் விடுகிறார். அவர் நினைச்சிட்டு இருக்காரு ராஜா மாதிரி இருக்கிறார் அப்படின்னு. ஆனா உடல்ல அது உளுத்து போன ஒரு மரம், அது எந்த தெம்பும் கிடையாது. ஆனால் சந்தேகப்படுவது, வன்முறை ஈடுபடுவது, மனைவியை ரொம்ப டார்ச்சர் பண்றது, இப்படி நடந்து கொண்டே இருக்கிறது. கவலை வேண்டாம் நண்பர்களே, நமக்கு விடுதலை உண்டு. Thelivom சேனல் வழியாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, பிறருக்கு பகிர்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி உண்டு. நாம் சேர்ந்து அவரை காப்பாற்றுவோம். அறிவியல் பூர்வமாக எந்த பக்க விளைவுகள் இல்லாமல் அவரை காப்பாற்றக்கூடிய அறிவுரைகளையும் ஆலோசனைகளை வழங்க நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.